என்னது டிரெஸ் என்ன மாறி இருக்கு குட்டி உன்னோடு பேச மாட்டேப்போ முன்னால ஆண்டிக்கு எவ்ளோ கஷ்டம் ராத்திரி என்னமாச்சே ஏதாவது சப்ப நடந்துட்டேனா பின்ன இல்லையா வாய்க்கு வந்ததெல்லாம் ઓળறنا வா வானு வாங்கிட்டேன் எனக்கே அசீங்கமாந்துச்சு ஆன்ட்டிடா எல்லாரத்தியே கல்வி விட்டாங்க தப்புதாமா இனிமே நான் அப்படி நடந்துக்க மாட்டேன் என் கவலையை மறக்கப்பிடிச்சு நான் உங்களை கஷ்டப்படுத்திட்டேன் உங்க கவலைக்கு நான் தான் காரணம் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்

ஏன் ஏன்ிம்மதிக்காக உங்களை வீட்டில் இருக்க சொல்லி கட்டாயப்படுத்த நான் விரும்பல கொஞ்சம் கூட ஈவரக்கம் இல்லாம நெஞ்சார போய் சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போனாலே என் மனைவி அவவாயான உங்களை ஊருக்கு முன்னால உத்தமின்னு சொல்ல வைக்கணும் அது வரைக்கும் என் உயிரே போனாலும் சரி உங்களை இந்த வீட்டை விட்டு வெளியே போக அனுமதிக்க மாட்டேன் அதையும் மீறி நீங்க இருந்தா என் பழத்தை தட்டிதான் போகல நான் என்ன நினைச்சேன் சாரதா என் வேலைக்கு மட்டும்தான் வேட்டு வச்சான்னு இப்ப நீ சொல்ற உன் தங்கச்சி வாழ்க்கைக்கு வேட்டு வச்சான்னு இந்த லட்சணத்துல உன் மச்சம் கடை வேலையை விட்டு குமரன் சீக்கில போய் சேர்ந்துட்டான் அப்படியா அதை ஏன் கேக்குற இந்த மாம்பழத்து மாமங்களும் மயிலாப்பூர் மாமிங்களும் வாங்கறதுக்கு அல மோதுறாங்க எல்லாமே அவன்தான்டா நிஜமாவா போற போக பார்த்தா என்ன கொஞ்ச நாள் அந்த கடையே விலைக்கு வாங்கிடுவான் பொழுது அவன் எப்படி விலைக்கு வாங்குறான்னு நான் பாத்துர்றேன் ஏன் உதைக்கல இந்த நாலு பேரையும் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் பாரு அதுக்கு தான் எக்ஸ்கியூஸ் மீ உங்களுக்கு டிரான்ஸ் வந்திருக்கு மேடம் எனக்கு இங்க வேலைக்கு சேர்ந்தேன் மூணு மாசம் தான் ஆகுது

பேங்க் படி என் வேலை மட்டுந்தான் போகும் ராமன் இல்லாத அயோத்தியும் மருது இல்லாத இந்த கடையும் சரிப்பட்டு வராது மருது குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை தீர்ந்து திரும்ப அவ இந்த கடைக்கு வர்ற வரைக்கும் நீங்க எங்கயாவது போய் வேலை பாத்துக்கங்க உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தையும் நான் கொடுத்துறேன் இவங்க சொல்லணும் நினைக்கிறத நான் சொல்லட்டுமா சொல்லுமே இவ்வளவு பணத்தை செலவழிக்கிற நீங்க கொஞ்சம் புத்திய செலவழிச்சு உங்க பொண்ண புகுந்த வீட்டுக்கு அனுப்பிச்சா என்ன செருப்பால் அடிக்கிற மாதிரி ஒரு வார்த்தை கேட்டேன் என் புத்தியத்தான செலவழிக்கணும் கழுது அதுல என்ன கஞ்சத்தனம் செலவழிக்கிறேன் போட முடியும் முடிவு எடுத்தாத்தான் ஒரு விடிவு வரும் பெரியாத்தனமா பூலாந்தேவி மாதிரி ஒரு பொண்டாட்டிய கட்டிக்கிட்டு நான் படுற அவசியம் இருக்கு அவளுக்கு ரெண்டு பிள்ளைய பெத்தனா அவங்களும் அதே மாதிரி இருக்கானுங்க பொறுப்போட வளர்க்க வேண்டிய பிள்ளைங்களை வெறுப்போட வளர்த்துக்கிட்டு இருக்கான் ஆயிரம் சொல்லுங்க முதலாளி உங்க பொண்டாட்டியோட இருக்கிறதா நல்லது நான் இப்படி தான் என்னோட அருமை அந்த மூதேவிக்கு தெரியும் அப்பத்தான் அவ பொண்ண புகுந்த வீட்டுக்கு அனுப்புவா எப்படி நம்ம டெக்னிக் சகிக்க முடியல சகிக்க முடியாம தானே நான் இங்க வந்துட்டேன் இட்லி இலையில இருக்கும்போது அந்த நாய பத்தி ஏன் பேச்சு அப்பா பச்ச உடனே உள்ள போயிடுச்சேன் என்ன இட்லி என்ன இட்லி மாப்பிள என்ன முதலாளி இந்த பதிவு பண்ற இடம் எங்க இருக்கு இது பத்திரம் பத்திரமா

வந்து சமைங்க வந்து சமைங்க இவங்க இருக்க நெருக்கத்தை பார்த்தா பிரிக்கவே முடியாது போல இருக்க அதான் முதலாளி எனக்கும் பயமா இருக்கு என்னமோ பெருசா அவனோட நேர்மையை நாணயத்தையும் பார்த்துட்டு வந்து இப்படி பீத்திக்கிறீங்களே கேப்படி கேப்ப இவ பழிய சுமத்திட்டு பங்களாக்குள்ள ஏசி ரூமுக்குள்ள வந்து தூங்குறான் அவன் படுக்கிறது கேட இல்லாம இந்த குளிர் காலத்துல தெருவுல படுத்துக்கிட்டு இருக்கான் அந்த எப்படி போனா எனக்கு என்ன அத விடு நீ பெத்திய புள்ள அதையாவது கொஞ்சம் நினைச்சு பாத்தியா அந்த புள்ள எப்படி இருக்குன்னாவது என்கிட்ட கேட்டியா நீ பழி சுமத்து சாரதா அவ உன் புள்ளைய கண்ணு கருத்துமா பாதுகாத்துக்கிட்டு இருக்கான் கிழமா சும்மா நோய் நோய் கத்திக்கிட்டு இருக்காதையா இப்ப என்ன பண்ணணுங்கிற என்ன பண்ணணுங்கிறண்ணா கூடிய சீக்கிரம் வளகாப்புக்கு உங்களுக்கு எல்லாம் அழைப்பு வரும் தங்கச்சியை கூட்டிட்டு போய் ஆசீர்வாதம் பண்ணுங்க போங்க